ஒரு குழப்பகரமான சூழ்நிலை பாராளுமன்ற தேர்தல் முந்தி நடந்தால் நல்லது என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு, இதனுடைய தனிப்பட்ட கருத்து. ஜனாதிபதி தேர்தலை எதிர்கொண்டாக வேண்டும். உங்களுக்கு தெரியும், நாடு ஒரு சிக்கலான சூழல் இருந்தது. அந்த சிக்கலில் இருந்து மீட்டு ஒரு நம்பிக்கையை தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார். அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். நாங்கள் ஒரு தொங்கு பாலத்தால் நடந்து செல்கிறோம், இந்த தொங்கு பாலத்தை கடந்து தான் ஆக வேண்டும் என்று சொல்கிறார். அந்த பாலத்தை கடந்து உறுதியான ஒரு பொருளாதார கட்டமைப்பு உருவாக வேண்டுமா இருந்தால் அவர் இன்னமும் இந்த நாட்டுக்கு சற்று காலம் சேவையாற்ற வேண்டும் என்ற என்னுடைய தனிப்பட்ட நிலைப்பாடு. அதை எங்களுடைய கட்சியில் நாங்கள் பேசிக் கொண்டு வருகிறோம். உண்மையிலே அடுத்த தலைவராக உறுதியான எதிர்பார்ப்பு இல்லாத திட்டத்தோடு இருக்கிற தலைவர்களை எங்களை தற்பொழுது காண முடியாமல் இருக்கிறது. அந்த அடிப்படையில் நான் நம்புகிறேன், ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மீண்டும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டால் அவரை வெல்ல வைப்பதற்கான வேலை திட்டங்களை ஆரம்பிக்கலாம் என்று நாங்கள் ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறோம்.